சனிக்கிழமை பெருமாள் ஆடை அணிகள், விலையுயர்ந்த நகைகள், ஐஸ்வர்யங்கள் இருந்தாலும் அவர் ரொம்ப எளிமை விரும்பி. அவர் தங்கத்தட்டில் சாப்பிட்றவர் கிடையாது. அவர் கருவறைக்கு அன்றாடம் புது மண் கலயத்தில் தயிர் சாதம் தான் போகும். பெருமாளுக்கு ஏன் சனிக்கிழமை உகந்தது அப்படின்னு பார்ப்போம். பெருமாள் தன்னை வெளிப்படுத்தி கொண்டது ஒரு சனிக்கிழமை. அதே மாதிரி அவன் அந்த திருமலையில் பீமன்னு ஒரு குயவன் இருந்தான். அவன் வந்து அன்றாடம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு அவனுடைய வேலையை ஆரம்பிப்பான். அவன் ஒரு பெருமாள் சிலை செஞ்சு அங்கே மண்ணில் வைத்து கோவிந்தா கோவிந்தான்னு அவரை வழிபட்டுட்டு பானை முடைஞ்சு பானை புனைந்து முடிந்த உடனே மீதி இருக்கிற மண்ணில் மலர்கள், மண் மலர்கள் செய்து போட்டு பிரியமாக வழிபாடு பண்ணுவான். ஆடை அணிகள் ஆடம்பரங்களை ஆண்டவன் விரும்புவதில்லை. அவர் விரும்புவது உண்மையான மனதிலிருந்து வரும் தூய பக்தி. அப்போ தொண்டைமான் அந்த ஏரியாவை ஆட்சி செய்கிறார். அவர் என்ன செய்கிறார்? அன்றாடம் தங்க மலர்கள், வெள்ளி மலர்கள், நறுமணமிக்க மலர்கள் எல்லாம் போடுறார். அப்போ கருவறையில் பார்த்தா தங்க மலர்கள், வெள்ளி மலர்கள், நறுமணமிக்க மலர்கள் மத்தியில் மண் மலரும் வந்து விழுது. ரொம்ப அவருக்கு கோபம் வந்துடுது. என்னது இது, என்ன நம்ம செஞ்ச அபவாதம், ஏன் மண் மலர் வருது, ஏன் பெருமாளுக்கு நம்ம மேலே என்ன கோபம் அப்படின்னு நினச்சி நைட்டு படுத்து தூங்குறார். அப்போ கடவுள் கனவுல சொல்கிறார், உன்னுடைய அரசாட்சியில் பீமன்னு ஒரு குயவன் இருக்கான், அவனை போய் பாருன்னு. இவர் போய் ஒளிஞ்சு நின்று பார்க்குறார். பார்த்தா அந்த பீமன் வந்து அந்த பெருமாளை கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு பானை வனைந்து முடிந்தவுடன் மண்மலர்களால் பெருமாளை அர்ச்சிக்கிறான். அப்போ பின்னாடியே பெருமாளும் வர்றார். வந்து பீமா உன் பக்தியை மெச்சினேன்னு சொல்லி அவனை வைகுந்தம் கூட்டிகிட்டு போகிறார். இப்படி அந்த எளிய குயவனுக்கு மோட்சம் கிடைச்சது ஒரு புரட்டாசி சனிக்கிழமை. அதனால் திருப்பதி பெருமாளுக்கு புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் உகந்தது. ஓம் நமோ வெங்கடேசாய நமக.